உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி யார்? ரவி செனவிரத்னவிடம் கேட்குமாறு தயாசிரி எம்பி சபையில் வலியுறுத்து என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. எனவே உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் முன்னிலையான போது மக்கள் பொதுமக்கள் அமைச்சின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் தற்போதைய செயலாளர் ரவி செனவிரத்னம் ஆணைக்குழுவின் தலைவர் ஜனகடி சில்வாவிடம் குண்டு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியின் பெயரை ஒரு தாளில் எழுதி கொடுத்திருக்கிறார். ஆகவே தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி யார் என்பதை ரவி செனவிரத்னவிடம் கேளுங்கள் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் parliament உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். எனவே பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தனது உரையில் வெட்கம் வெட்கம் என்று குறிப்பிட்டிருந்தார். எனவே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் வாழும் tamil முஸ்லிம் மக்கள் அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுமாறு அரசாங்கத்திடம் வலியுறுத்துகிறேன். எனவே வீதிகளை திறந்து பாசாங்கு செய்வதை விடுத்து உண்மை பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும். பெருந்தோட்ட மக்களின் அடிப்படை பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணுமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம்.
පරීක්ෂණයක් කරන්න කිය. ජනතා විමුක්ති පෙරමුණට සම්බන්ධ වෙලා වැඩිනේ. විජේවීර සහෝදරයා, ඒ මරලා දාපු එක ගැන අපි එදත් විරුද්ධයි අදත් විරුද්ධයි.
பாதாள குழுக்களில் செயற்பாடுகள் தொடர்பில் parliament தொடர்ச்சியாக பேசுகிறேன். இருப்பினும் முறையான நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படவில்லை.
ඔන්න ඉතින් මේ ජේවීපී එකේ ඔයාලගේ නායක මම මේ කියන්නේ එතුමාගේ එතුමාගේ මරණය ගැන මේ පරීක්ෂණයක් කරන්න කිය.
எனவே பாரதூரமான குற்றச்சாட்டுகள் தொடர்புடைய கைதிகளுக்காகவே பூச சிறைச்சாலை உருவாக்கப்பட்டது.
ජනතා විමුක්ති මම නම් බාගේ ටිකට් වලට යන්න බෑ.
இந்த சிறைச்சாலை அண்மித்த பகுதியில் இருந்தவாறு கைதிகளிடமிருந்து சாட்சியம் பெற்றுக் கொள்வதற்கு ஆரம்பத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
මම මහත වැඩිනේ. විජේවීර සහෝදරයා, ඒ මරලා දාපු එක ගැන අපි එදත් විරුද්ධයි අදත් විරුද්ධයි.
இருப்பினும் இன்று வரை அந்த நோக்கம் வெற்றி பெறவில்லை என்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்.
ඔන්න ඉතින් මේ ජේවීපී එකේ ඔයාලගේ නායක මම මේ කියන්නේ එතුමාගේ එතුමාගේ මරණය ගැන මේ පරීක්ෂණයක් කරන්න කිය.
அதே போல மேலும் பல விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் குறித்து தற்போது பேசப்படுகிறது.
ජනතා විමුක්ති පෙරමුණ ටිකට් වලට යන්න බෑ. මම මහත වැඩිනේ. විජේවීර සහෝදරයා, ඒ මරලා දාපු එක ගැන අපි එදත් විරුද්ධයි අදත් විරුද්ධයි.
குண்டு தாக்குதல் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் எழுநூற்று நாற்பத்தி ஏழு பேர் கைது செய்யப்பட்டார்கள்.
ඔන්න ඉතින් මේ ජේවීපී එකේ ඔයාලගේ නායක මම මේ කියන්නේ එතුමාගේ එතුමාගේ මරණය ගැන මේ පරීක්ෂණයක් කරන්න කිය.
அக்காலப்பகுதியில் விசாரணைகள் சிறந்த முறையில் முன்னெடுத்த ரவி செனவிரத்னம், ஷானி அபிசேகர் ஆகியோர் இன்று அரசாங்கத்தின் பக்கம் இருக்கிறார்கள். ஆகவே உண்மையை வெகு விரைவில் வெளிப்படுத்த வேண்டும் என்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார்.
ජනතා විමුක්ති පෙරමුණ සම්බන්ධ වෙලා සහ ඒ මොහොතේ.
எனவே ராணுவ புலனாய்வு பிரிவில் எஸ் ஐ பண்டார் என்பவர் ஒருவர் இருக்கிறார். அவர் அவர் இதுவரை விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளாரா? அதே போல் சொனிக் சொனிக் என்பவர் யார்? குண்டு தாக்குதல் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொண்ட ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் முன்னிலையான தற்போதைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன, ஆணைக்குழுவின் தலைவர் ஜனகடி சில்வாவிடன் குண்டு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியின் பெயரை ஒரு தாளில் எழுதி கொடுத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆகவே தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி யார் என்பதை ரவி செனவிரத்னம் கேளுங்கள். பயங்கரவாதி சஹரானின் மனைவி ஹாதியா தற்போது இலங்கையில் இல்லை, இந்தியாவில் இருக்கிறார். அவரை நாட்டுக்கு அழைத்து வர அழைத்து விசாரணை செய்யுங்கள். அதேபோல் சாராவின் உடற்கூற்று பரிசோதனை மேற்கொண்ட உத்தியோகத்தரையும் விசாரணை செய்யுங்கள். குண்டு தாக்குதலின் பின்னணியில் இந்தியா இருப்பதாக அமைச்சரவை பேச்சாளர் நளின ஜயதிஸ்ஸ கடந்த காலங்களில் குறிப்பிட்டார். அதற்கான ஆதாரம் என்னிடம் உள்ளது. ஆகவே முறையான விசாரணை செய்யுங்கள் என்பதாகவும் அவர் பல விடயங்களை நேற்று தினம் சுட்டிக்காட்டி பேசியிருந்தார். எனவே தயாசிரி ஜெயசேகர பாராளுமன்றத்தில் இந்த விவகாரங்களை பேசுபொருளாக்கி தன்னுடைய சார்பான பல விடயங்களையும் சுட்டிக்காட்டியிருப்பதை காணக்கூடியதாக இருந்தது.